மேற்கு வங்காளத்தின் பீர்பூம் மாவட்டத்தில் உள்ள பைக்கர் கிராமத்தைச் சேர்ந்த சுனாலி காதுன், டெல்லியில் குப்பைகள் சேகரிப்பவராக பணிபுரிந்து வந்தார். ஜூன் 26 அன்று, பங்களாதேஷ் நாட்டிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர் என்ற சந்தேகத்தின் பேரில் டெல்லி காவல்துறையினரால் அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு பின்னர் பங்களாதேஷிற்கு அனுப்பப்பட்டார். ஆகஸ்ட் 21 அன்று, சுனாலி, ஸ்வீட்டி மற்றும் பிறருடன் பாஸ்போர்ட் சட்டம் மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் சபாய்நவாப்கஞ்ச் மாவட்டத்தில் பங்களாதேஷ் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். செப்டம்பர் 26 அன்று, கல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அமர்வு, நாடு கடத்தும் உத்தரவை ரத்து செய்து, சுனாலி உட்பட பீர்பூமைச் சேர்ந்த இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு பேர்களையும் 4 வாரங்களுக்குள் மேற்கு வங்காளத்திற்கு திரும்ப அனுப்ப உத்தரவிட்டது. கல்கத்தா உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கை விசாரிப்பதற்கு கல்கத்தா உயர்நீதிமன்றத்திற்கு அதிகார வரம்பு இல்லை என்றும், இதேபோன்ற வழக்குகள் ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாக ஒன்றிய அரசு தொடர்ந்து வாதிட்டு வந்தது. இந்நிலையில், நிறைமாத கர்ப்பிணியான சுனாலி காதுன் மற்றும் அவரது 8 வயது மகனையும் மீண்டும் மனிதாபிமான அடிப்படையில் அழைத்து வர முடியுமா என்பதை பரிசீலிக்குமாறு உச்சநீதிமன்றம் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதியன்று ஒன்றிய அரசை வலியுறுத்தியது. டிசம்பர் 3 அன்று, சாலிசிட்டர் ஜெனரல் முற்றிலும் மனிதாபிமான அடிப்படையில் மட்டுமே சுனாலி காதுன் மற்றும் அவரது 8 வயது மகன் சபீர் ஆகியோரை மீண்டும் இந்தியாவிற்கு அழைத்து வர ஒன்றிய அரசு ஒப்புக் கொண்டுள்ளது என்று தெரிவித்தார். பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சஞ்சய் ஹெக்டே, அவர் கர்ப்பமாக இருப்பதால் அவரை எல்லைக்கு அருகில் உள்ள சில நகரங்களுக்கு மாற்றுவது நல்லது என்று பரிந்துரைத்தார். உச்சநீதிமன்றம் அவர்கள் இருவரையும் மீண்டும் இந்தியாவிற்கு அழைத்து வர வேண்டும் என்றும், சுனாலிக்கு பிரசவத்திற்கு தேவையான அனைத்து வசதிகள் உட்பட மருத்துவ வசதிகள் அனைத்தும் மாநில அரசாங்கத்தால் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என்றும், அவரது 8 வயது குழந்தையும் அவருடன் இருப்பதால் குழந்தையின் அன்றாட பராமரிப்பையும் மாநில அரசு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. டிசம்பர் 5ஆம் தேதி அவர்கள் இந்தியாவிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். உச்சநீதிமன்றம் மீதமுள்ள நான்கு நபர்களும் அவர்களையும் தாயகம் திருப்பி அனுப்ப உத்தரவிட்டுள்ளதால் அவர்களும் விரைவில் இந்தியா திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.